தூத்துக்குடி மாவட்டம் ஶ்ரீவைகுண்டம் குருஸ் கோயில் தெருவில் உள்ள அங்கன்வாடி மையம் மூலம் அப்பகுதியில் உள்ள சிறு குழந்தைகளுக்கு வாரத்திற்கு 3 முட்டைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதன்படி அதே பகுதியில் உள்ள லட்சுமி என்ற பெண்ணின் 1.5 வயது குழந்தைக்கு வழங்கப்பட்ட 3 முட்டைகளை தண்ணீரில் போட்டு பார்த்தபோது அந்த முட்டைகள் கூமுட்டையாக இருந்துள்ளன. இதனால் அதிர்ச்சியடைந்த லட்சுமி அங்கன்வாடி பணியாளர் ரோசில்டா என்பவரிடம் போனில் தொடர்பு கொண்டு கூமுட்டை குறித்து யாரிடம் புகார் அளிப்பது என்று கேட்டுள்ளார். அதற்கு பதிலளித்த அங்கன்வாடி பணியாளர் ரோசில்டா, கவர்மெண்ட் கொடுக்கும் முட்டை அப்படிதான் இருக்கிறது, சிஎம்மிடம் புகார் கொடுத்துவிடு என்று அலட்சியமாக பதிலளித்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார்.
ஏக்கா, நேற்று வாங்கிட்டு வந்த 3 முட்டையுமே கூ முட்டைக்கா.
ஆமாம், அதுக்கு நாங்கள் என்ன பண்ண, கவர்மெண்ட் அப்படி தான் தருது.
கவர்மெண்ட்லேயே கூ முட்டை தான் கொடுக்காங்களா?
ஆமாம், கவர்மெண்ட்லேருந்து தாரதை தான்.
இப்போ இதை கம்ப்ளைண்ட்
ஆ
கொடுக்கறதா இருந்தால் யார்கிட்ட கொடுக்கலாம்?
ஆ சிஎம்முக்கே நீ பண்ணிடு.
சிஎம்க்கா?
ஆமாம், பண்ணிடு.
மேலும் பேசிய பணியாளர், ரேஷனில் வழங்கப்படும் அரிசி பருப்பிலும் புழு வரத்தான் செய்யும், அதை கம்ப்ளைண்ட் செய்வியா? கவர்மெண்டில் இருந்து வரும் முட்டை கூமுட்டையாக இருந்தால் நான் பொறுப்பேற்க முடியாது என்றும், அங்கன்வாடிக்கு வரும் கொண்டைக்கடலை புழுவாகத்தான் இருந்தது, நாங்கள் சொல்லத்தான் செய்கிறோம், இருந்தாலும் எங்களிடம் கட்டாய கையெழுத்து வாங்கி சென்று விடுகின்றனர் என்று பொறுப்புடன் பதிலளித்தார்.
ரேஷனில் அரிசி புழு வந்தது வரதான் செய்யும், பருப்புலையும் வரதான் செய்யும். உடனே நீ உடனே கம்ப்ளைண்ட் பண்ண போவியா?
ம். ஏக்கா, இதெல்லாம் ஒரு கேள்வியாக்கா?
இல்லை, நீ இப்போ வந்து நான் வந்து 2 நேரம் பார்த்துட்டேன் இதோட. நீ என்ன சொல்லணும்னா, முட்டை பூ முட்டையாக இருந்தால் அது என் பொறுப்பு கிடையாது, அது கவர்மெண்ட்லேருந்து வருது. நாங்கள் எங்கள் ஆஃபீஸில் சொல்ல தான் செய்வோம் முட்டை சரியில்லைன்ட்டு.
ம்.
அன்றைக்கி கொண்டக்கடலை வந்துச்சு, புழுவாக தான் இருந்துச்சு. அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்ப தான் செஞ்சோம். அதை செய்ய தான் செய்வோம். நாங்கள் வாரதை தானே நாங்கள் தர முடியும். அதிலே கையெழுத்தை வாங்கிட்டு அதை கொடு அதை கொடு போட்டாப்படி இதை பிடிங்க. நாங்கள் அதை அவங்க சொல்கிறத நாங்கள் செய்ய முடியும்.
இதுகுறித்து அரசன் துரைசாமி என்பவர் தொலைபேசியில் குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலக கண்காணிப்பாளர் செந்தூர் பாண்டியிடம் பேசிய போது, அங்கன்வாடிக்கு வரும் முட்டைகளை தண்ணீரில் போட்டு பரிசோதனை செய்த பின்னரே குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும், குழந்தைகளுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு அங்கன்வாடி பணியாளர்களே பொறுப்பு என்றும் தெரிவித்தார்.
பால்வாடி ஸ்கூல்ல கொடுக்குற முட்டை வந்து கூ முட்டையா இருந்தா என்ன செய்யலாம்? கொடுக்கும்போது செக் பண்ணிட்டு கொடுப்பாங்களா எப்படி? ஆ,
கொடுக்கும்போது செக் பண்ண மாட்டான். நம்மகிட்ட இறங்குன உடனே டீச்சர் அதை தண்ணியில் போட்டு பார்க்கணும்.
போட்டு பார்க்கணும். ஆ சரி.
ஆமாம், தண்ணியில் போட்டு பார்த்துட்டா இத்தனை முட்டை அவங்களுக்கு கூ முட்டை இருந்துச்சுன்னா ரிட்டர்ன் கொடுத்தோன்னா மறுபடியும் ரிட்டர்ன் இறக்குவான்.
ஓ அப்படியா அப்படியா.
இதை வந்து நம்ம டீச்சரோட பொறுப்பு.
அந்த முட்டையை அந்த டீச்சர் தவறுதலாக கொடுத்துருந்தாங்கன்னா என்ன செய்யலாம்?
கொடுக்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது. மெயினாக பிள்ளைகளை பாதிக்கும்.
கொடுத்துட்டு நானா கொடுத்தேன், சிஎம் செல்லுக்கு வேணா ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யலாம் சொல்லுங்க?
ஆ, தப்பு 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 தப்பு. அது முழுக்க முழுக்க டீச்சருடைய பொறுப்பு. அந்த பிள்ளையோட பாதுகாப்பு அவள் தான் பொறுப்பு.
அவங்க தான் பொறுப்பு.
அப்படி சொல்லக்கூடாது, அப்படி வார்த்தை சொல்லக்கூடாது சார், அவங்க தப்பு.
ஆ சரி.
ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தில் அங்கன்வாடி மையங்களில் வழங்கப்படும் முட்டைகள் அழுகிய நிலையில் இருப்பது குறித்து புகார் தெரிவித்த பெற்றோரிடம் பொறுப்பற்ற முறையில் பதில் கூறியதுடன் அரசு வழங்கும் முட்டை அப்படித்தான் இருக்கும் என்று பகிரங்கமாக கூறிய பணியாளரின் பதில் குறிப்பிட்ட துறையின் அலட்சிய செயல்பாடுகளை வெளிப்படுத்தியிருப்பதாக சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஸ்ரீவைகுண்டம் செய்தியாளர் ஜெகநாதன் உடன் நந்தகுமார்.